அனைவருக்கும் வணக்கம். தொழிலில் மிக சிறந்த ஒரு நிலையை பெறவும், தொழில் மிக அதிக அளவில் வளர்ச்சி காணவும், வேலைவாய்ப்பு கிடைக்கவும், வேலைவாய்ப்பில் உயர் பதவிகள் அந்தஸ்து கிடைக்கவும் ஒரு மிக முக்கியமான கோயில் உள்ளது. பல சிறப்புகளை பெற்ற இந்த கோயிலானது அருள்மிகு ஐராவதேஸ்வரர் திருக்கோயில். இது தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஓசூரில் அத்திமுகம் என்னுமிடத்தில் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தின் பெயர் காரணமே அங்கே இருக்கும் சுயம்புலிங்கம். அத்திமுகம் ஊரானது கிருஷ்ணகிரி பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் ஓசூருக்கு முன்னால் குறுக்கே செல்லும் பேரண்டப்பள்ளி பாகலூர் சாலையில் பாகலூரை நோக்கி 15 கிலோமீட்டர் தொலைவிலும் ஓசூரிலிருந்து 23 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இந்த கோயிலில் இரட்டை சன்னதிகளுடன் இரட்டை கருவறையாக முதன்மை கோயிலில் ஒரு கருவறை மற்றும் பின்பக்கமாக தனியாக இன்னொரு கருவறை என இரண்டு கருவறைகள் அமைந்திருக்கின்றன. பின்பக்க கருவறையில் உள்ள லிங்கம் சுயம்புலிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த லிங்கசேர் முகம் யானை முகம் போல விளங்குகிறது. இதனால் இவ்விறைவன் ஐராவதீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். அத்திமுகத்தை உடைய லிங்கம் விளங்கும் ஊராதலால் இவ்வூருக்கு அத்திமுகம் என்ற பெயர் ஏற்பட்டது. ஐராவத யானை இங்கு வழிபட்டதால் ஐராவத யானையின் முகம் சிவலிங்கத்தில் அமைந்துள்ளது. ஒரே கருவறையில் ஐராவதேஸ்வரரும் அவருக்கு பின்னால் காமாட்சி அம்மன் நின்ற கோலத்திலும் அருள்பாலிக்கின்றனர். இங்குள்ள DakshinaMurthy அகங்காரத்தை சம்ஹாரம் செய்து ஞானத்தை வழங்குகிறார். எனவேதான் இவர் சம்ஹார தட்சிணாமூர்த்தி எனப்படுகிறார். இங்கு இரண்டு மூலவர்கள் உள்ளனர். Kamakshi sametha Airavateshwarar ஒரு மூலஸ்தானத்திலும், அகிலாண்டேஸ்வரி சமேத அழகேஸ்வரர் தனி மூலஸ்தானத்திலும் அருள்பாலிக்கிறார்கள். தென்மேற்கு மூலையில் மிகப்பெரிய பழமையான பாம்பு புற்று ஒன்று உள்ளது. ஆரம்ப காலத்தில் மணலால் ஆன இந்த புற்று காலப்போக்கில் இறுகி பாறையாக மாறியதிலிருந்தே இந்த புற்றின் பழமையை நாம் தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு சூரிய பூஜை கோயில். தை மாதம் முதல் வாரத்தில் சூரியனுடைய கதிர்கள் இறைவன் மீது பட்டு பூஜை நடக்கிறது. அப்போது சிவனின் முன்பாக எந்த இடையூறும் இல்லாமல் இருக்க நந்தி விலகி சூரிய பூஜை சிறப்பாக நடக்க வழி செய்துள்ளது. சூரிய பூஜைக்காக நந்தியே விலகியிருப்பதால் நவ கிரகங்களும் அமைதியாக அமர்ந்த நிலையில் உள்ளன. இது இக்கோயிலின் ஒரு மிக சிறப்பான அம்சம். சிவலிங்கத்தின் மீது உருவங்கள் பொறிக்கப்படுவது மிக அபூர்வம். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள குன்னத்தூர் நாகேஸ்வரர் சிலையில் பாம்பு உருவம் இருக்கும். அதுபோல கிருஷ்ணகிரி மாவட்டம் அத்திமுகத்தில் உள்ள ஐராவதேஸ்வரர் கோயில் யானை உருவத்தை கொண்ட லிங்கத்தை தரிசிக்கலாம். இந்த கோயிலின் வரலாறானது விருத்தாசூரன் என்ற அரக்கன் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் பெரும் துன்பத்தை விளைவித்து வந்தான். இதனால் வருத்தமுற்ற தேவர்கள் தேவர்களின் தலைவனான இந்திரனிடம் முறையிட்டனர். கோபம் கொண்ட இந்திரன் தனது ஆஸ்தான வாகனமான ஐராவதத்துடன் சென்று விருதாசூரனுடன் போரிட்டு அவனை அழித்தான். இதனால் இந்திரனுக்கும் அவனது யானை ஐராவதத்திற்கும் பிரம்மகத்தி தோஷம் தொற்றிக்கொண்டது. பிரம்மகத்தி தோஷம் நீங்க அகஸ்திய நதிக்கரையில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட வேண்டுமென அசரீரி கூறியது. இதையடுத்து இந்திரனும் ஐராவதமும் அகஸ்திய நதி ஓடும் இத்தலத்திற்கு வந்து சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்டு தோஷம் நீங்க பெற்றனர். ஹஸ்தி என்றால் யானை. யானை இங்கு வழிபட்டதால் இத்தலத்திற்கு ஹஸ்திமுகம் என பெயர் வந்தது. இதுவே காலப்போக்கில் மருவி அத்திமுகம் என அழைக்கப்படுகிறது. இங்கு சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்தி கடனை நிறைவேற்றலாம். திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டி இங்கு இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தொழிலில் முன்னேற்றம் அடையவும் இங்கு வந்து இறைவனை பிரார்த்திக்கிறார்கள். வேலை இல்லாதவர்களும் உயர் பதவி கிடைக்க வேண்டும் என நினைப்பவர்களும் இங்கு வந்து இந்த இறைவனை வேண்டும் பொழுது அவர்களுக்கு வேலையும் கிடைத்து உயர் பதவி வேண்டுபவர்களுக்கு உயர் பதவியும் இங்கு கிடைக்கிறது. இப்படி பலனடைந்த பக்தர்கள் அனைவரும் நல்ல நிலையில் உள்ளார்கள். அவர்கள் சொல்லி இன்னமும் பலர் இந்த கோயிலுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். வேலைவாய்ப்பு மற்றும் தொழிலில் முன்னேற்றம் வேண்டுபவர்களாக இருந்தால் நீங்களும் உடனே இந்த கோயிலுக்கு சென்று வாருங்கள்.